நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர் காலனிங்கிற வார்த்தையை நீக்கினாங்க சட்டமன்றத்தில், ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அப்போ அதை வந்து பாராட்டணும். இந்த ஜாதிக்கு ஒரு யூடியூப் சேனல், கட்சிக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு நிறைய பேர் அதுக்கும் ஒரு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா பாராட்டாமல் விமர்சனம் பண்ணி அதில் அவங்க கமாண்ட்லாம் பார்த்தா நிறைய பேர் சுயசாதி வெறியில் எங்கள் ஜாதி பேரை சொல்கிற எங்களுக்கு பெருமைங்கிறான். அதாவது தலித் சாதியில் ஒரு கட்சி தலைவர் சொல்கிறார், தலித் சாதியில் இப்படி ஒவ்வொரு ஜாதி பேரை சொல்கிற எங்களுக்கு கேவலம்னு சொல்லிட்டுருக்காரு. இதில் அதில் ஒரு பிரிவு எங்கள் ஜாதி பேர் சொல்கிற எங்களுக்கு கேவலம் கிடையாது அப்படின்னு அந்த தலைவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு சாதி வெறி, சுயசாதி வெறி எப்படி ஊறி இருப்பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட, அதாவது தலித் பட்டியல் சாதி மக்கள்கிட்டையும் எந்த அளவுக்கு ஊறி இருக்கு பாருங்க. அதாவது ஒரு சாதிக்கு இன்னொரு சாதி மேலே கீழே தான். அதனால் மனிதன் சமம் கிடையாது சாதியால், அது ஒரு கேவலம். அது எந்த சாதியாக இருந்தானே சாதிய வெறியோடு இருக்கிறது கேவலம். அதாவது கேவலத்தில் வந்து என்ன பெருமை இருக்குது? அது ஒரு கேவலம். இதில் என்ன பெருமைப்பட ஒன்றுமே கிடையாது. அதனால் சாதி வெறியை கை விடுங்க. சாதியை மூலம் கை.